அம்மையப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம். மாறும் உலகில் மாறாவும் உறவே நிரந்தரம். இம்மை வாழ்வில் மறுமை இருப்பது நிரந்தரம். இம்மை வாழ்வில் மறுமை இருப்பது நிரந்தரம். நான் மாண்ட பின்பும் உன்னில் உயிர்ப்பது நிரந்தரம்.
நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம்.
நீயே நிரந்தரம்.
நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம்.
கிறிஸ்துவாண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் ஒளியின் மைந்தர்களாக வாழ இன்றைய இறைவார்த்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு விடுக்கிறது. உலகின் ஒளி நீங்கள் என்று கூறியுள்ள இயேசு அவ்வொளியை அனைவருக்கும் வழங்கி பயன்பெற வேண்டுமென்று இன்றைய நற்செய்தி வாயிலாக அறிவுறுத்துகிறார். சான்றோரின் ஒளி சுடர்வீசி பெருகும் என்று நீதிமொழி புத்தகம் 13 வசனம் 9 கூறுகிறது. நம்மில் நாம் நிறைவு பெற வேண்டுமென்ற இறைவனின் ஆசையை நிறைவாக்க நாம் ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும். தாலந்து உவமையில் கூட ஒரு தாலந்து பெற்றவன் அதனை நிலத்தில் புதைத்து மறைத்து வைத்ததினால் தலைவனின் சினத்திற்கு ஆளாகிறான். எனவே இறைவன் நமக்கு வழங்கியுள்ள கொடைகள் அனைத்தையும் வெளிப்படுத்தி வாழவே இறைவன் விரும்புகிறார். ஒளியின் மக்களாக நடந்து கொள்ளுங்கள். ஒளியின் கனிகளோ நன்மை, நீதி, உண்மை என புனித பவுலும் இக்கருத்தையே குறிப்பிடுகிறார். இயேசுவும் கூட நானே உலகின் ஒளி என்று அதற்கேற்ப மற்றவர்க்கு ஒளியாக வாழ்ந்து சுடரானார். தம் வாழ்வாலும் வார்த்தையாலும் இவ்வுலகை ஒளிர்வித்தார். ஒளிர்வித்துக் கொண்டே இருக்கிறார். இனியும் ஒளிர்விப்பார். இயேசு தமது திருத்தூதர்களும் ஒளியின் மக்களாகவே இவ்வுலகில் வாழ வேண்டுமென்று விரும்பினார். உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை வேற்றினத்தாருக்கு ஒளியாக ஏற்படுத்துவேன் என்று ஆண்டவர் எங்களுக்கு கட்டளையிட்டார் என்று எடுத்து கூறினார்கள். எனவே இயேசுவின் சீடர்களாக நாமும் மாறுவதற்கு ஒளியின் மக்களாக நாம் வாழ வேண்டும். அவ்வொளியை பிறருக்கும் வழங்கி பயன் பெற வேண்டும். இதை ஆழமாக எங்களுடைய மனத்திலே இருத்தியவர்களாக அந்த ஒளியை பெறுவதற்கு தடையாக இருக்கிற எல்லா விதமான காரியங்களையும் அகற்றி, தீமைகளையும் அகற்றி உண்மையான ஒளியை நாம் பற்றி கொள்ள என்றே புறப்படுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பான தந்தையே இறைவா, இந்த காலை வேளையில் உம்மை போற்றி புகழுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் ஒரு கணம் எண்ணி மகிழ்ந்து நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். குடும்பங்களுக்குள்ளே ஏற்படுகிற பிரச்சனைகள், வன்முறைகள் மத்தியிலே அமைதியையும் அன்பையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாகத் தாரும். எங்களை சூழ எத்தனையோ தீமைகளும் நோய்களும் இயற்கை அனர்த்தங்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இவற்றில் இருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். வாழ்வின் பாதையை நோக்கி எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும். நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்கவும், ஒருவர் ஒருவருக்கு எங்களுடைய வாழ்வை பகிர்ந்து கொள்ளவும், மற்றவர்களோடு சேர்ந்து ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் விதைத்து உம்மோடு சேர்ந்து பயணிக்க கற்றுத்தாரும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தாயின் அன்பு சேய்க்கு இங்கே நிரந்தரம். தாயும் தந்தையும் எமக்கு நீயே நிரந்தரம். தேயும் வாழ்வில் நம்பிக்கை நீயே நிரந்தரம். நான் சாயும் போது காப்பது நீயே நிரந்தரம். நான் சாயும் போது காப்பது நீயே நிரந்தரம்.
நிரந்தரம், நிரந்தரம், நீயே நிரந்தரம்.
நிரந்தரம்.
நிரந்தரம், நிரந்தரம், நீயே நிரந்தரம்.